Hi Viji organic garden. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோட Viji HERBAL HAIR OIL நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் எண்ணெய்க்காக நான் தேங்காயெல்லாம் கட் பண்ணி காய வச்சு வச்சுருக்கேங்க. நம்ம கடையில் விற்கிற தேங்காய் எண்ணெய் வாங்கினீங்கன்னா அதில் கண்டிப்பாக சல்ஃபர் இருக்குங்க. இந்த சல்ஃபர் இல்லாத சுத்தமான தேங்காய் எண்ணெய் நம்ம வீட்டிலே அரைச்சி எடுத்துக்கணுங்க. அது கூட பார்த்தீங்கன்னா நான் என்னோடய வீட்டு தோட்டத்தில், மாடி தோட்டத்தில் இருக்கிற ஹெர்பல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணியிருக்கேங்க. அது என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை எடுத்துருக்கேங்க. இதை யூஸ் பண்ணுறதுனால முடி வளர்ச்சி நல்லா இருக்குங்க. முடியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது கூட நான் மருதாணி பூ, மருதாணி இலை, மருதாணி காய் மூணுமே சேர்த்துருக்கேங்க. இது சேர்க்கறதுனால இளநரையெல்லாம் மாறும், முடி நல்லா வளருங்க. கூட கற்பூரவள்ளி எடுத்துருக்கேங்க. இது சேர்க்கறதுனால பொடுகு தொல்லை இருக்காது, சளி பிடிக்காதுங்க. இது கூட கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை சேர்க்கறதுனால முடி அடர்த்தியாக நீளமாக வருங்க. முடியும் நல்லா கருப்பாக இருக்குங்க. இது கூட பார்த்திங்கன்னா அவுரி சேர்த்துருக்கோங்க. அவுரி வந்து முடி நல்லா கருப்பாகும், முடி நல்லா வளருங்க. இந்த அவுரி பார்த்தீங்கன்னா இளநரைய சரியாக்குங்க. அது கூட முக்கியமாக கரிசலாங்கண்ணிங்க. இந்த கரிசலாங்கண்ணி யூஸ் பண்ணுறதுனால முடி நல்லா கருப்பாக நல்லா அடர்த்தியாக பெருசாக வளருங்க. கூட பொடுதலை போட்டிருக்குங்க. இங்கே பாருங்கள், இதுதான் பொடுதலை. இந்த பொடுதலை சேர்க்கறதுனால பொடுகு தொல்லையே இருக்காதுங்க. இந்த கேசவர்த்தினி சேர்க்கறதுனால முடி வளர்ச்சி நல்லா வளருங்க. முடியும் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழநல்லிங்க. கீழநல்லி சேர்க்கறதுனால முடி வளர்ச்சி நல்லா இருக்குங்க. நொச்சி, இந்த நொச்சியை எதுக்காக நம்ம சேர்க்கறோம்னா சளி பிடிக்காமல் இருக்குங்க. இந்த ஆமணக்கிழை முடியை சாஃப்டாக வச்சுக்கும், முடியும் நல்லா வளருங்க. சில பேர் இந்த ஆயிலை சேர்த்துப்பாங்க. அது பிசு பிசுப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இந்த இலையை மட்டும் எடுத்துருக்குங்க. அடுத்தது கற்றாழைங்க. கற்றாழை பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுங்க. அதோட சாஃப்டாக இருக்குங்க முடி. பாருங்க, கருந்துளசி, கருந்துளசியும் எடுத்திருக்கேன் நான், வெள்ளை துளசியும் எடுத்திருக்கேங்க. இந்த துளசி சேர்க்கறதுனால பொடுகு தொல்லை இருக்காதுங்க. சங்குப்பூ, இந்த சங்குப்பூ பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முடியும் நல்லா கருப்பாக இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ, வெட்டி வேர், இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் கலந்துருக்குங்க. இதில் எத்தனை வகை மூலிகை கலந்துருக்கும்னு பார்த்தீங்கன்னா 57 வகையான மூலிகைகள் கலந்துருக்குங்க. இந்த ஆயிலை யூஸ் பண்ணுறதுனால முடி வளர்ச்சி ரொம்ப சூப்பராக வளருங்க. முடி அடர்த்தியாக இருக்கும். முடி கொட்டின இடத்துல புதுசாக முடி வளருங்க. முடி சாஃப்டாகவும் ஷைனிங்காகவும் இருக்குங்க. நம்மளுடைய இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்காடில் படுற மாதிரி நல்லா ஆயிலில் நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணணுங்க. நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1 hour அப்படியே ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சுட்டு தலையை வாஷ் பண்ணிடணும். இந்த மாதிரி வாரத்தில் 3 நாள் பண்ணணுங்க. இது தேங்காய் எண்ணெய் மாதிரியும் தினமும் ரெகுலராகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. முடி ரொம்ப சூப்பராக வளருங்க. என்னோட இந்த Viji HERBAL HAIR OIL வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால முடி நல்லா வளருங்க. முடி நல்லா கருப்பாக அடர்த்தியாக வளரும். முடி கொட்டின இடத்துல புதுசாக முடி வளருங்க. இளநரையெல்லாம் சரியாயிடுங்க.
இந்த ஆயிலை யூஸ் பண்ணுறதுனால பொடுகு தொல்லையும் இருக்காதுங்க. பொடுகுனாலே நிறைய பேருக்கு முடி கொட்டுதல் அதிகமாக இருக்கும். இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால பொடுகு தொல்லை இருக்காதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த என்னோடய ஹெர்பல் ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா 200 ml கிடைக்கும், 500 ml கிடைக்குங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை ஆர்டர் போட்டுக்கலாங்க.